நாங்கள் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொண்டக்கடலை, அதாவது கருப்பு கொண்டலை வச்சு ஒரு snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைமில் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு, அதாவது 1/4 கிலோ அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன் 8 மணி நேரம். அதை ஒரு குக்கரில் மாற்றி, குக்கரில் வந்து தண்ணி முழுகிற அளவுக்கு, அதாவது கருப்பு கொண்டலை முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். ரொம்ப தண்ணி வச்சிங்கன்னா தண்ணி வேஸ்ட் ஆகிடும். ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிகட்டிட்டு ஆற விட்டுட்டு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கோங்க. நான் 2 தடவையாக அதை அரைக்க போகிறேன். இதில் வந்து 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் நான் 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னொரு தடவையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்னென்ன சேர்க்கணுன்னு சொல்கிறேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, இது ரெண்டையும் சேர்த்துக்குங்க. ஒரு பைண்டிங்காக தான். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன் குட்டி குட்டியாக. கூட வந்து கொத்தமல்லி தழைகள், உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த கொண்டக்கடலை தண்ணியை சேர்த்து நல்லா பிசையணும். இது வந்து இப்படியே நம்ம போட முடியாது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு தான் போட முடியும். அதனால் இந்த தண்ணி வந்து எனக்கு எல்லா தண்ணியும் கரெக்டாக இருந்தது, எடுத்து வச்சிருந்த தண்ணி. அதனால தான் நான் தண்ணி வந்து கம்மியாக வைக்க சொல்கிறேன். நீங்கள் அதிகமாக வச்சிங்கன்னா நீங்கள் ரசமாக வச்சுக்கலாம், இல்லைன்னா சூப் மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி உருண்டை எடுத்து இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் திக்னஸாக உருட்டி எடுத்துக்கோங்க, கட்லெட் மாதிரி. இது மாதிரி எல்லாத்தையும் விரிசல் இல்லாமல் நம்ம இதை எடுத்து வச்சுக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சுட்டேன். இது வந்து மைதா மாவு கரைசல். நம்ம வந்து கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இதில் வந்து நல்லா முக்கி இதில் நம்ம சேர்க்க வேண்டிய, இப்போ எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியதுதான். நம்ம சுழியத்துக்கெலாம் கரைப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி. அவ்வளோதாங்க. நல்லா 2 பக்கம் செவந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு tea time snacks recipe ready ஆகிடுச்சி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் நமக்கு பசங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். கருப்பு கொண்ட கடலாம் சுண்டல் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. உடம்புக்கு சத்தானது கூட. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா எங்களோட Veni'S Samayal like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.